வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தில் ஏராளமான விதிகள் உண்டு, விதி விலக்குகளும் உண்டு. ஒரு ஜாதகத்தில் ஒரு இடத்துல ஒரு விதி சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற விதி விலக்கும் அந்த இடத்துல இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பொதுவாகவே இயற்கை சுவர் அப்படின்னு சொல்கிறது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் மற்றும் புதன். அதே போல் அசுபன் சொல்றக்கூடியது சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்களை சொல்லுவோம். இதில் அசுப கிரகங்கள் லக்கணத்தில் நின்றால் அது சிறப்பில்லை. சுபர்கள் லக்கணத்தை பார்த்தாலோ சுபர்கள் தொடர்பு பெற்றிருந்தாலோ அது சிறப்பு அப்படின்றது சொல்லுவோம். இது பொதுவான ஒரு விதி. அதுக்கு லக்கணத்தில் குரு பார்த்துட்டாலோ குரு அமர்ந்துட்டாலோ சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றிருக்காலே அந்த ஜாதகம் யோக ஜாதகம். அதே போல் அந்த ஜா ஒரு ஜாதக கட்டத்தில் லக்கணத்தில் அசுப கிரகங்கள் ரா ராகு கேதுவோ அமர பெற்றிருந்து சனியின் பார்வை பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகம். அப்படியெல்லாம் ஒரு விதி கிடையாது. அசுப கிரகங்கள்னா அந்த கொடுக்கக்கூடிய பலாபலனை தாமதமாக்கும். ஆனால் அதுக்கு அந்த கொடுக்கக்கூடிய பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடியது மற்ற கிரகநிலை மட்டும் வைத்து தான் சொல்லக்கூடியது. ஆனால் எப்பயுமே ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடையாது. சரி, இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா லக்கணம் தான். அந்த லக்கணத்தின் அதிபதியோட அதிபதி தான். ஸோ அந்த லக்கணாதிபதி எங்கே இருந்தாலும் அது சிறப்பினை கொடுக்கும். இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமான ஒரு விஷயமாகவே இருக்கும். அது ஏன்னா லக்கணாதிபதி சில பேருக்கு ஆட்சி உச்சம் லக்கண கேந்திர திரிகோணத்தில் நிற்பார், சில பேருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இருப்பாங்க, சில பேருக்கு நீசம் அடைஞ்சிருப்பாங்க, இல்லை ராகு கேதுவோடோ சனியோடவோ இந்த மாதிரி அசுபதனோட தொடர்பு பெற்று இருப்பாங்க. சரி, இப்போ இந்த லக்கணாதிபதி எங்கு இருந்தால் சிறப்பினை கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே லக்கணாதிபதி அப்படின்னு வரக்கூடிய உங்கள் ஜாதகருக்கு அந்த அதிபதி யார் யாராக வரான்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதாவது லக்கணாதிபதி லக்கணாதிபதியாக தான் வருவார். பட் இருந்தாலும் சூரியன் சந்திரனுக்கு மட்டும்தான் ஒரு ஆதிபத்தியம், சிங்கிள் ஆதிபத்தியம் பெற்றவர்கள். மற்ற கிரகங்கள் எல்லாமே இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். இப்போ காலபுருஷனுக்கு முதல் ராசி அப்படின்னு எடுத்தோம்னா மேஷம். இப்போ மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கணாதிபதி செவ்வாய் நம்ம இந்த இடத்துல சொன்னாலும் அவரே அஷ்டமாதிபதியாக வருவார். அப்போ இந்த செவ்வாய் எங்கே இருந்தால் சார் சிறப்பு? செவ்வாய் லக்கணத்திற்கு பொதுவாகவே லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு சார், ஒன்று. இன்னொன்று லக்கணாதிபதி ஒன்றைந்து ஒன்பதில் இருப்பது சிறப்பு. மற்றொரு இது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு லக்கணாதிபதி அந்த லக்கணத்தை பார்வை செய்வது அப்படின்றது சிறப்பு. இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னா இப்போ லக்கணத்துக்கு ஏழுல அவர் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்கணம் உங்கள் லக்கணாதிபதி உங்கள் லக்கணத்துக்கு சப்தமஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து லக்கணத்தை பார்வை செய்வது அப்படின்ற லக்கணம் வலிமையாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா லக்கணத்தில் ஏழில் அமரும் போது அந்த லக்கணாதிபதி கேந்திரத்தில் அமரும், கேந்திரத்தில் கேந்திர வலிமை பெறுவார் ஃபர்ஸ்ட். பின்பு தன் வீட்டை தானே பார்ப்பார். இது எந்த லக்கணமாக இருந்தாலும் செட் ஆகும். இது வந்து இப்போ மகர லக்கணம் கும்ப லக்கணம் தான் சார் சனி பார்க்கறாரு, சனி லக்கணத்தை பார்க்கலாமா அப்படின்ற கன்ஃபியூஷன் தான் ஒன்று வேணாம். அது சனியாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, சுக்கிரனாக இருந்தாலும் சரி, தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த வீடு வலிமை பெறும். அந்த வீடு என்றும் கெடாது, ஏதாவது ஒரு வலிமை நிச்சயமாக இருக்கும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லக்கணாதிபதி சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்க்கும்போது இரண்டு வலிமை பெறும். ஒன்று, லக்கணாதிபதி கேந்திரத்தில் அமர்ந்து கேந்திரத்தின் வலிமை பெறுவார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தன் வீட்டை தானே பார்த்து லக்கணத்தை வலிமைப்படுத்துவார். இது ரெண்டு ஆங்கிளில் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் ஒன்று. சரி, இப்போ மேச லக்கணம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். இப்போ மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருந்தால் சிறப்பு? லக்கணாதிபதி ஒன்று இன்ட்டு ஒன்பதுல இருந்தால் சிறப்பு. எனக்கு அப்படி இல்லை சார், ஆறு எட்டு பன்னெண்டுல நிற்குது அல்லது பாதகஸ்தானத்தில் நிற்குது அப்படின்னா சிறப்பாக சிறப்பு இல்லையா? நிச்சயமாக சிறப்பு தான். அது எப்படி? ஏன்னா இந்த லக்கணம் மேஷ லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்கணக்காரர்களுக்கு லக்கணாதிபதி செவ்வாய், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவரே அஷ்டமாதிபதியாக வருவார். அப்போ அந்த அஷ்டமாதிபத்திய அஷ்டமாதிபதி ஆறு எட்டு பாண்டில் மறையலாம், பெரிய தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் உங்க இப்போ இதே ஜாதகம் ஒரு மேசல பன்னெண்டுல செவ்வாய் நிற்கிறாரு, இல்லை பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தில் செவ்வாய் நிற்கிறாரு அப்படின்னாலும் அது சிறப்பு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேர் ஐயோ சனியோட வீட்டில் போய் அமர்ந்துச்சு, பாதகஸ்தானத்தில் நிற்குது, லக்கணாதிபதி வலிமை இழந்துட்டாரா, இல்லை பாண்டில் போய் மறைஞ்சிட்டார், இல்லை ஆறில் கெட்டுட்டார், அப்படியெல்லாம் கிடையாது. மேஷ லக்கணக்காரனுக்கு ஆறு எட்டு பாண்டிலோ ஆறு எட்டு பாண்டிலோ அல்லது பாதகத்தில் இருந்தாலோ அந்த லக்கணாதிபதி வலிமையாக இருக்காருன்னு தான் அர்த்தம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நிற்கக்கூடிய செவ்வாய்க்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய கோள்கள் நிலை என்ன அது அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மேஷ லக்கணம்னு சொல்கிறோம், இப்போ லக்கணாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் ஒரு எக்ஸாம்பிள் பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தில் நிற்கிறாருன்னே வச்சுப்போம். சனியோட வீடு தான், சனிக்கும் செவ்வாய்க்கு ஆகாது, அதெல்லாம் ஓகே இருக்கட்டும். அந்த இடத்துல குருவின் பார்வை செவ்வாய் மேல் பட்டால் அந்த செவ்வாய்க்கு வலிமை தரும். இப்போ சிம்மத்தில் குரு நிற்கிறாருன்னா குரு சிம்மத்தில் இருக்க குரு செவ்வாயும் பார்ப்பார், லக்கணா லக்கணத்தையும் பார்ப்பார், லக்கணாதிபதியும் பார்ப்பார். இது மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்ரோச். இது நம்ம சொல்லலாம், அது ஓகே சார் குரு பார்த்தா நல்லதுன்னு. குரு பார்த்தா நல்லதுனால நான் சொல்ல வரல, இந்த லக்கணக்காரர்களுக்கு குரு பார்த்தா நல்லது. என்ன காரணம் அப்படின்னா மேச லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி தான் குரு. இதே மேச லக்கணத்தை ஒரு எக்ஸாம்பிளுக்கு புதனோட அந்த செவ்வாய் பின்னப்பட்டு இருக்கார், இல்லை சிம்மத்துல புதன் அமர்ந்து செவ்வாயும் புதனும் சமநோக்கான பார்வை பெற்றிருந்தாலோ, இல்லை செவ்வாய் புதனும் ஒன்று கூடி கும்பத்தில் அமர்ந்திருந்தாலோ இது மிகப்பெரிய டிராபேக். லக்கணாதிபதி அந்த இடத்துல வலிமை இழந்துட்டாருன்னு தான் அர்த்தம். இதுதான் விஷயம். ஒரு லக்கணாதிபதி வலிமையா இருக்காரா இல்லையான்றதை இப்படிதான் பார்க்கணும். லக்கணாதிபதி மேச லக்கணத்துக்கு பதினொன்னுல செவ்வாய் அமர்ந்து அதை குரு பார்த்துட்டா அந்த லக்கணாதிபதி வலிமையா இருக்கார். அதே புதன் பார்த்திருந்தாலும் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அது அந்த செவ்வாய் வலிமை இழந்துருக்கார், லக்கணாதிபதி வலிமையை வலிமை இழந்திருக்காருன்னு தான் அர்த்தம். என்ன சார் காரணம் அப்படின்னா குரு பார்க்கும்போது இந்த லக்கணத்துக்கு லக்கணாதிபதியாக தான் செவ்வாய் வேலை செய்வார். அதுவே புதன் கூடும் போது அஷ்டமாதிபத்தியம் தான் வேலை செய்யும் செவ்வாய்க்கு. ஏன்னா புதன் ஆறு கூடிய அதிபதி, இவர் எட்டு கூடிய அஷ்டமாதிபதியும் இன்னொரு அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபத்தியத்தை பெற்றவர் இவர். அப்போ ஆறு எட்டுன்ற இரண்டு ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் எந்த இருக்காரு பாதத்தில். இப்போ நடைமுறை செவ்வாய் தசை வருது, ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னக்காரர் வருது அப்படின்னா நிச்சயமாக அந்த செவ்வாய் தசை சரிவு பாதை தான் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நம்ம சொல்லலாம் இல்லை லக்னாதிபதி தசை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், எப்படியுமே இருக்காது. இதே செவ்வாய் தசை குரு புதன் பார்க்காம சுக்கிரனோட தொடர்பு இல்லாமல் சனியோட தொடர்பு இல்லாமல் குரு செவ்வாய்க்கு மறையாமல் நின்றுட்டாலே அந்த செவ்வாய் தசை சூப்பராக இருக்கும். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி வலிமையாக இருக்காரா, நன்றாக இருக்கிறாரா அப்படின்னா அவர் எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத விட அவருக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய கோள்களின் நிலை என்னன்னு பாருங்க. யாருடன் சேர்க்கை பெற்றிருக்கா, யாருடன் பார்வை பெற்றிருக்கான்னு பாருங்க. அதனால் மொட்டையாக ஆறு எட்டு பன்னெண்டுல மாற இருந்துட்டாலே அந்த கிரகம் வலிமை இழந்துருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் நிச்சயமாக கிடையாத ஒரு விஷயம். இதே அதே மாதிரி ஒரு மகர லக்கணங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் பெற்றது சனி லக்கணாதிபதி. லக்கணாதிபதியும் அவரே, தனாதிபதியும் அவர், இரண்டுமே சுப ஆதிபத்தியம் தான். இது பெரிய நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் தான். ஆனால் இதே சனி கும்ப லக்கணக்காரருக்கும் இதே சனி பகவான் தான் இரண்டு ஆதிபத்தியம் வரும். ஆனால் கும்ப லக்கணம் லக்கணாதிபதி சனி சொன்னாலும் விரையாதிபதியும் வரும் இந்த இடத்துல சனி. அப்போ இந்த இடத்துல சனியே அவயோகாதிபதியாகவும் மாறுறார். சனி மகர லக்கணத்துக்கு மகர லக்கணமும் அவர் வீடு தான், கும்ப லக்கணமும் கும்பமும் அவர் வீடு தான். ஆனால் மகர லக்கணமாகவும் தான் சனி இரு ஆதிபத்தியம் சுப ஆதிபத்தியமாக பெறுவார். ஆனால் இதுவே கும்ப லக்கணமாக இருந்துச்சுன்னா ஒரு ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம் தான் வரும். சரி சார், இப்போ இந்த அசுப ஆதிபத்தியம் வருது இல்லை, இப்போ ம கும்ப லக்கணத்துக்கு லக்கணாதிபதி சனி, விரையாதிபதியும் சனி தான். இப்போ ஒரு அசுப ஆதிபத்தியத்தை வேலை செய்ய வரா இல்லை லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சுப ஆதிபத்தியத்தை வேலை செய்ய வரா சனி தசை வரும்போது அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் வரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. சனி யாருடன் தொடர்பு பெற்றிருக்கான்ற வைத்து மட்டும்தான் இந்த சனி சுப ஆதிபத்தியத்தை வேலை செய்யுமா இல்லை அசுபாதிபத்தியத்தை வேலை செய்யுமான்னு சொல்றது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்கணத்திலே சனி நிற்கிறார் சார், ஒரு எக்ஸாம்பிளுக்கு லக்கணத்தில் சனி நிற்கிறார்ன்ற பட்சத்தில் ஆ லக்கணத்தில் தான் சார் சனி நிற்கிறார், அப்போ லக்கணம் தான் வேலை செய்யும், பாண்டா விரையாதிபத்தியம் செய்ய மாட்டார் அப்படியெல்லாம் அர்த்தம் கிடையாது. சனி அந்த இடத்துல சுக்கிரனோட தொடர்பு இருந்தால் மட்டுமே அந்த லக்கணத்துக்கு சுப ஆதிபத்திய வேலையை செய்வார். அதற்கு மாறாத செவ்வாய் புதனோட தொடர்பு பெற்றிருந்தால் அல்லது செவ்வாய் சூரியனோட தொடர்பு பெற்றிருந்தால் நிச்சயம் சனி முழுக்க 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 அவயோகத்தன்மையை தான் செய்வார். நம்ம இந்த மொட்டையை நம்ம சொல்லிக்கலாம், ஆ கும்ப லக்கணம் லக்கணத்தை சனி நிற்கிறாரு, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே இடத்துல சனியோட புதன் பின்னப்பட்டு செவ்வாயின் பார்வை, செவ்வாய் சப்போஸ் விருச்சக மனையில் ஆட்சி பெற்று செவ்வாய் நாலாம் பார்வையை சனியை பார்க்க, சனி பத்தாம் பார்வையை செவ்வாயை பார்க்க அமைப்புல இருந்தா கும்ப லக்கணத்திற்கு சனி தசை வந்திருந்தாலும் கூட லக்கணாதிபதி லக்கணத்தில் நின்று பஞ்சமாதிபதியும் கூட பெற்றிருந்தாலும் கூட நிச்சயமா சுப பலன் அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. சுக்கிரனோட தொடர்பு இல்லாத பட்சத்தில் ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரன் அந்த சனிக்கு மறைந்து நின்றிருந்தால் டெஃபினட்டா இந்த இடத்துல சனி தசை சிறப்பினை கொடுக்காது. லக்கணாதிபதி லக்கணத்தில் ஆட்சியா இருப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா லக்கணாதிபதி தசா புத்தி வந்த சிறப்பினை கொடுக்குமா? டெஃபினட்டா கொடுக்காது. அப்போ அந்த ஒரு தசா புத்தி அந்த நன்மையை ஒரு கிரகம் நன்மையை வழங்கணும் அப்படின்னா அந்த கிரகம் நிற்கக்கூடிய நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல நிற்கிறார், அவர் வா அவர் கூட நிற்கக்கூடிய கிரகங்கள் என்ன, பார்வை பார்த்த கிரகம் என்ன, சேர்க்கை பெற்ற கிரகம் என்ன, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஜாதகத்தில். அதனால தான் என் வீடியோஸ் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு பலன் கிடையவே கிடையாது.
இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு நிற்கிறாருப்பா, ஆ ஜாதகம் சூப்பராக இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், அப்படியெல்லாம் கிடையாது. அவன் மற்ற எட்டு கிரகத்தோட வேலை என்ன, மற்ற எட்டு கிரக நிலை என்னன்னே பார்க்காம மொட்டையாக ஒரு இடத்துல இந்த இடத்துல இந்த லக்கணத்தில் குரு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக இல்லாத ஒரு விஷயம் சொல்கிறது. அதே மாதிரி லக்கணத்தில் ராகு கேது நின்ட்டாலே அந்த ஜாதகம் வந்து தோஷம் அப்படின்னு சொல்கிறது. எத்தனையோ பேர் ஜாதக கட்டத்தில் ராகு கேது இருந்து பல கோடிகளை சம்பாதிச்ச ஜாதகம்லாம் நிறையா இருக்குது. நம்மளே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். அது மாதிரி லக்கணத்தில் ராகுவோ இல்லை ரெண்டில் கேதுவோ, அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் வந்து குடும்பம் அமையாது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டில் ராகு கேது வந்து எத்தனையோ பேர் கோட்டீஸ்வரனாக இருக்காங்க, எத்தனையோ பேர் நல்ல குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது நம்மளே நிறைய பேர் ஜாதகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் விதின்னு ஒன்று இருந்தால் அந்த இடத்துல விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ அப்போ அந்த விதி விலக்கையும் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மொட்டையாக விதியை மட்டுமே பார்த்துட்டு ஆ சனி பார்த்தா கெட்டது, குரு பார்த்தா நல்லது அப்படின்ற கான்செப்டுக்கு வேணாம். எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்கறது, உங்கள் லக்கணத்துக்கு அந்த கிரகம் யார்? இப்போ மேஷ லக்கணம்னு சொல்கிறோம், மேஷ லக்கணம் செவ்வாய் லக்கணாதிபதி. ஆனால் அந்த செவ்வாய் புதனோடையும் சுக்கிரனோட பின்னப்பட்டு தசா புத்தியோ இல்லை சுக்கிரனோட பின்னப்பட்டு புதனோட பின்னப்பட்டு இருந்தால் அவர் முழுக்க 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 அஷ்டமாதிபத்திய வேலையை மட்டும்தான் செய்வார். லக்கணத்துக்கு லக்கணாதிபதி வேலையை செய்யவே மாட்டார். ஏன்னா அவர் லக்கணத்தை அவரே எட்டுக்கூடிய அஷ்டமாதிபதி. அவர் புதன் ஆறு கூடிய புதன் சொல்லக்கூடிய ஆறு கூடிய அதிபதி கூடப்பட்டு சுக்கிரனோட பின்னப்படும் முழுக்க முழுக்க சுக்கிரன் அந்த செவ்வாய் வந்து அசுபாதிபத்தியம் தான் வேலை செய்யும், சுப ஆதிபத்தியம் வேலை செய்யவே செய்யாது. ஸோ அப்போ அந்த அப்போ இந்த செவ்வாய் சுப ஆதிபத்தியம் வேலை செய்யணும், அந்த செவ்வாயோட குரு கூடணும். குரு கூடி ச சூரியனால் பார்க்கப்பட்டோ இல்லை சூரியனோடு சூரியன் செவ்வாய்க்கு மறையாமல் நின்று இருந்தால் கூட போதும், டெஃபினட்டாக அந்த சூ செவ்வாய் சூப்பராக இருப்பார். சரி, லக்கணாதிபதி வலிமையாக இருக்காருன்னு தான் இருக்கும். அதே போல் நிறைய பேர் ஜாதகத்தில் லக்கணாதிபதி நீசம் ஆயிருப்பார். நீசம் ஆயிட்டாலே இப்போ வந்து சிறப்பு இல்லை அப்படின்னா அப்படி கிடையாது சார். நீசமானா கூட இப்போ ஒரு மகர லக்கணத்தையே சொல்கிறோமே, மகர லக்கணம் சனி நீசம், சனி நீசம் எங்கே ஆவார்? மேசமனையில் ஆவார். சரி, நீச்ச பங்கம் கூட ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இது சிறப்பாக சிறப்பு இல்லைன்னா ஒரு வகையில் சிறப்பு தான். என்ன காரணம்? மேஷ லக்கணத்துக்கு நாலில் கேந்திர பலம் பெறுறார். ஃபர்ஸ்ட்டு லக்கணத்துக்கு நாலில் நீசம், நீசன்றது வேற. ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல இருக்கார்? நாலாம் இடத்துல. ஸோ நீசமானாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேந்திர பலம் பெறுகிறார். பத்தாம் பார்வையாக தன் வீட்டை தானே பார்ப்பார். அப்போ லக்கணமும் வலுக்குது, லக்கணாதிபதியும் கேந்திர பலம் பெற்று நன்றாக தான் இருக்கார். என்ன அந்த இடத்துல அந்த இடத்துல சூரியனோ அல்லது செவ்வாயின் பார்வையோ இருந்தால் சனி அந்த இடத்துல பலவீனப்படுவார். அப்பதான் லக்கணாதிபதி கெட்டுட்டார்னு அர்த்தம். சரி, சூரியன் கூட வேணாம் சார், சந்திரன் இருந்தால் கூட அந்த சனி கெட்டுட்டாருன்னு தான் அர்த்தம். அவர் வளர்ப்பிறை சந்திரனா இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் சரி. என்ன காரணம்? ஏன்னா மகர லக்கணம்னு சொல்லிட்டோம். மகர லக்கணம் சனியும் சந்திரனும் ஒன்று கூடி லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல நிற்கிறாரு அப்படின்னா அவர் கேந்திர பலம் பெற்றிருக்காருனால லக்கணாதிபதி வலிமை இழந்திருப்பார். ஏன்னா லக்கணத்துக்கு இரண்டு மாரகாதிபதிகள் தொடர்பு பெற்றிருப்பாங்க. சனி தனித்து நிற்கிறது வேற, சந்திரனோட கூட நிற்கிறது வேற. இப்போ சந்திரனோட நிற்கும் போது சனியும் சந்திரனும் ஒன்று கூடி நிற்பாங்க. அது புணர்ப்பு தோஷன்றதெல்லாம் ரெண்டாவது கான்செப்ட். இந்த தோஷத்தை பற்றிலாம் இந்த இடத்துல நான் வரல. லக்கணாதிபதி வலிமையாக இருக்காரா? தனித்து நின்றுதான் நிச்சயமாக கேந்திர பலம் பெற்ற வலிமையாக இருப்பார். ஆனால் அந்த இடத்துல சந்திரனோட கூடும் போது என்ன நடக்கும் அப்படின்னா சந்திரனோட லக்கணத்துக்கு இரண்டு மாரகாதிபதியாக வருவாங்க. மகர லக்னம் சனியும் மாரகாதிபதி ப்ளஸ் சந்திரனும் மாரகாதிபதி. அப்போ இந்த இடத்துல சனியை லக்கணாதிபதிலாம் எடுக்க முடியாது சந்திரனோட கூடும்போது.
இதே இடத்துல அந்த மகர லக்னத்துக்கு சந்த சனி நாலில் நீசம் பெற்று கூட சுக்கிரன் நின்றான்னா இது யோகம். அது எப்படி சார் யோகம்? ஏன்னா லக்கணத்துக்கு பஞ்சம ஜீவனாதிபதி, முதல் தர யோகாதிபதி, இவர் லக்கண தனாதிபதி. ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து நாலு, ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து சொல்லி நாலு ஆதிபத்தியம் சுபாதிபத்தியம் பெற்ற வந்து லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்கும். இது ப்ளஸ்ஸு. ஸோ அப்போ இப்படி தான் பார்க்கணும். அப்போ ஒரு லக்கணத்துக்கு நீசமானா கூட நீசமாக இருக்காரா அப்படின்றத விட அந்த கிரகம் வலிமையாக இருக்கா இல்லையா அப்படின்றதான் முக்கியம். ஒரு கிரகம், ஒரு லக்கண யோக கிரகம் கெட மறையலாம், கெடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு ஆறு எட்டு பாயிண்டில் மறைஞ்சிச்சு சார், பாதகத்தில் நிற்குது சார், அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஒரு எந்த ஒரு லக்கண யோக கிரகங்கள் எதுவாயினும் மறையலாம், ஆனால் கெடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பாதக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா ஒரு லக்கணத்தை அவயோக கிரகங்கள் போய் பாதகத்தில் அமரலாம், தவறு இல்லை. சுப கிரகங்கள் பாதத்தில் அமர்வது அப்படின்றது சிறப்பு கிடையாது. சுப கிரகங்கள் சொல்றது லக்கணத்துக்கு சுபர்கள், இயற்கை சுபரை சொல்ல. ஒரு உதாரணத்துக்கு இப்போ கடக லக்கணம். இப்போ கடக லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. செவ்வான்றவர் இந்த லக்கணத்துக்கு கடக லக்கணம் பஞ்சம ஜீவனாதிபதி, முதல் தர யோகாதிபதி. அவர் போய் லக்கணத்துக்கு பாதக ஸ்தானத்தில் அமர்ந்தால் இது சிறப்பு அப்படின்னா டெஃபினட்டாக சிறப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா நன்மை பயக்கக்கூடிய கிரகம் போய் பாதகத்தில் நின்றால் பாதகத்தை தான் செய்யும், ஒருபோதும் சாதகத்தை செய்யவே செய்யாது. சரி, எப்போ செய்யும்? அப்போ பாதத்தை செய்யும் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டோம். அப்போ எந்த நேரமும் அந்த செவ்வாய் பாதத்தை தான் செய்யுமா? செவ்வாய் திசை வரும்போது செய்யும், இல்லை செவ்வாய் புத்தி வரும்போது அது ரெஃப் ஆனால் செவ்வாய் புத்தின்றது அது ரெஃப்ளெக்ஷனாக தான் காட்டும். ஏன்னா தசாநாதனை மிஞ்சி புத்திநாதன் செயல்பட மாட்டார். பட் செவ்வாய் திசையே ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணக்காருக்கு வருதுங்க. கடக லக்கணம் சிம்ம ராசியை பிற வச்சுக்குவாங்க. சிம்ம ராசியில் பிறந்திருக்கார், ஒரு பூர நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னா செவ்வாய் தசை வரும். நம்ம நினைப்போம் கடக லக்கணத்து முதல் தர யோகாதிபதி செவ்வாய், ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய், ராசிக்கு பத்துல லக்கணத்துக்கு லாபத்துல நல்லா தான் இருக்காரு, மேலோட்டமாக நல்லா இருக்காரு, சுக்கிரனோட வீட்டில் தான் நிற்கிறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை, சுபகிரகத்தோட வீட்டில் இருக்கிறதுனால சுபிட்சமாக இருக்கும், அப்படியெல்லாம் கிடையாது. இந்த செவ்வாய் தசை நான் சொன்ன பேட்டர்னில் இப்படி வந்து நான் தசாபுத்தி நடந்தால் மிகப்பெரிய சரிவு பாதையை கொடுக்கும். எதில் கொடுக்கும்? தொழில் ரீதியாக கொடுக்கும், பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும், தொழில் நிர்வாகத்தை பூட்டு போட வைக்கும், வேலைக்கு போனீங்கன்னா வேலை போயிடும், குழந்தை வழியில் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அதோட ஆதிபத்தியன்றது என்ன அப்படின்னு பண்ணால் ஐந்தாம் இடமும் பத்தாம் இடம் தான். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கே அவர் வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானா தொழில் ஸ்தானாதிபதி பாதகத்தில், பத்தாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துல, இது சிறப்பு கிடையவே கிடையாது. அப்போ தொழில் ரீதியாக இந்த இடத்துல வீழ்ச்சி அடையணும் அப்படின்றது அந்த இடத்துல அமைப்பாக வரும். ஸோ அப்போ இந்த கடக லக்கணத்துக்கு செவ்வாய் லக்கண சுபராக இருந்தாயினும் இரு இருந்தாலும் அவர் தசாபுத்தி நல்லா இருந்தால் நிற்கக்கூடிய நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் போய் பாதத்தில் நின்று தசாபுத்தி நடத்தினா பாதத்தை தான் செய்வார், ஒருபோதும் சாதகத்தை செய்ய மாட்டார். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் நல்ல கிரகமா கெட்ட கிரகமா, அதாவது சுபரா அசுபரா அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு அந்த கிரகம் உங்கள் லக்கணம் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், அவர் லக்கணத்துக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்காரு. இப்போ லக்கணாதிபதி நம்ம இந்த இடத்துல பேசுகிறோம். அப்போ லக்கணாதிபதி நிலை என்ன? லக்கணாதிபதி ஓகே, லக்கணாதிபதி தான், அவர் இன்னொரு ஆதிபத்தி என்னவா வருது?
ஒரு ரிஷப லக்கணக்காரருக்கு சுக்கிரன் லக்கணாதிபதி, ஆனால் அவரே ஆறுக்குடிய ரோகாதிபதியாக வருவார். அவர் போய் நீசம் ஆகலாம், தவறே கிடையாது. ரிஷப லக்கணம் சுக்கிரன் நீசம் பெறுவது மிக மிக சிறப்பு. அதை நீங்கள் நினைக்கலாம், அது என்ன சார் லக்கணாதிபதி போய் நீசம் ஆயிட்டார், அது தப்பான கணக்கு. மேலோட்டமாக பார்த்தா நிறைய பேர் அப்படி தான் சொல்லி நினைப்பீங்க, அப்படி கிடையாது. லக்கணாதிபதி லக்கணத்துக்கு அஞ்சில் திரிகோணத்தில் ஃபஸ்ட்டு அமர்ந்திருக்கார், இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஆறாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் வீட்டுக்கு பன்னெண்டுல லக்கணத்துக்கு அஞ்சுல. அப்போ லக்கணப்படி திரிகோணத்தில் அவருக்கு ஆறாம் இடம் அவயோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு ஆறுக்கு பன்னெண்டுல நீசம் தான், அதில் மாற்றுக்கிறதுல. அந்த நீசம் பெற்றால் வீடு கொடுத்த புதன் நிலை என்னன்னு பாருங்க. சுக்கிரனுக்கு அந்த லக்கணத்து இன்னொரு யோ முதல் தர யோகாதிபதி தன பா தன பஞ்சமாதிபதி புதன் நிலை பாருங்க. இன்னொன்று தர்ம கர்மாதிபதி சொல்லக்கூடிய சனியின் நிலை என்னன்னு பாருங்க. இது ரெண்டுத்தையும் பாருங்க. சப்போஸ் அது சுக்கிரனோட தொடர்புல இருந்துட்டார் அப்படின்னா சுக்கிரன் மேலோட்டமாக நீசம்னு வேணா இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய ஒரு உச்ச பலத்தில் இருப்பார். சனியோட தொடர்பு பெற்று புதனும் புதனும் அந்த இடத்துல தொடர்பு பெற்று சனியின் பார்வை அவர் பெற்றிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தில் தான் மிகப்பெரிய பலம் வாய்ந்து தான் அந்த சுக்கிரன் இருப்பார் லக்கணாதிபதி. நம்ம மேலோட்டமாக ஆஹா ரிஷப லக்கண சுக்கிரன் நீசம் ஆயிட்டாரு, திருமணம் நடக்காது, லக்கணாதிபதி வலிமை இழந்துட்டார், அப்படியெல்லாம் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ ஒரு கிரகம் வலிமையா இல்லையா அப்படின்றது அந்த கிரகம் நிற்கக்கூடிய நிலையை வைத்து தான் சொல்லணுமே தவிர மொட்டையை நீசமானா வலிமை இழந்துட்டார், ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் வலிமை இல்லை, ஒன்று ஐந்தில் ஒன்பதிலோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்றாதான் வலிமை அப்படின்றது நிச்சயமாக இல்லாத ஒரு விஷயம். எத்தனையோ பேர் ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றும் மிகப்பெரிய கஷ்ட நஷ்டத்தோட வாழ்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? சரி, நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.